அருளுகவே எங்கெழுந்து அருளுவதினியே பால் நினைந்தூட்டும் தாயினும் சால பரிந்தினி பாவியேனுடைய ஓனினை உருக்கி உள்ளொலி பெருக்கி உலப்பிலா ஆனந்தமாய தேனினை சொரிந்து புறப்புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே, யானுனை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் எங்கிழுந்தருளுவதினியே. அப்ப அந்த பிடித்த பத்துல வந்து ஏற்கனவே அந்த உள்ளொளி பெருக்கிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. அந்த உள்ளொளி பெருக்கிறதுங்கிற விஷயம் என்னங்கிறத வந்து அடுத்த நிலையில தான் இறைவன் வெளிப்படுத்துறார். அப்ப இறைவன் தான் ஒவ்வொரு நிலையிலுமே வெளிப்படுத்திட்டு இருக்காங்க அடுத்தடுத்த நிகழ்வை. நம்ம தான் வந்து புறத்துல வேறு வேறா வேறு வேறு உணர்வு உருவங்களா நம்ம வந்து தோன்றப்பட்ட இறைவனை நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். இங்க தோன்றி இருக்கிற அத்தனையுமே இறைவனுடைய ஒருமைங்கிற விஷயத்தான் நம்ம முடிவை பார்க்க போறோம். இரண்டாவது நாள் நிகழ்வுல உங்களுக்கு அந்த விஷயம் முழுமையா புரியும். இப்ப ஐயா வந்து உதயா அவங்களுடைய அனுபவத்தை சொன்னாங்க. இப்ப ஐயா வந்து தொடர்ந்து ஐயா ஏதோ கேள்வி கேட்குறாங்க, சொல்லுங்க.
ஐயா, நான் வந்து மண்ணடியிலேருந்து பேசுகிறேங்க.
சொல்லுங்க.
நான் தான் பேசுகிறேங்க.
நீங்க தான் பேசுறீங்களா ஐயா? சொல்லுங்க.
நான் தான் பேசுகிறேன்.
சொல்லுங்க.
என் பேர் மன்னார்சாமின்னு சொல்லுவாங்க இங்க.
மன்னார் சாமிங்களா ஐயா?
ஆமாங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
நான் வந்து எதிரில் வந்து நான் ரெண்டு மூணு பேர் பேசியிருந்தாங்க. நான் இந்த என்னமோ வேதாரண்யத்தில் உள்ளொளி தான பயிற்சின்னு சொல்லிட்டு.
இது உள்ளோடைய தியான பயிற்சிங்கய்யா.
ஓ, தியான பயிற்சிங்களா? ஆமாம் ஆமாங்க, சரியா வாய் சரியாக தான் இருக்குங்க.
ஆமாங்க ஆமாங்க, தானம் இல்லைங்க. சரிங்க, சொல்லுங்க.
என்னன்னா நான் வந்து ஓலை விலை கருவாடு விற்கிறேங்க. அந்த கடை ஓரத்தில் ஓலை விலை கருவாடு.
ஓட
ஓலை விலை கருவாடு கருவாடு.
ஓ சரி சரி. ஓ கருவாடு விற்கிறீங்க.
ஆமாம், எனக்கு ஒரு பையன் இருக்காங்க.
சரிங்க
எனக்கு வந்து ஒரு 10 வருஷம் முன்னாடி கல்யாணம், 10-15 வருஷம் முன்னாடி கல்யாணம் ஆச்சுங்க.
சரிங்க.
ஆமாம், எனக்கு லேட்டாக தான் மேரேஜ் ஆச்சு.
அப்படிங்களாய்யா?
ஆமாம், ஒரு 35 வயசு தான் மேரேஜ் ஆச்சு.
ஓ சரிங்க.
அப்புறம் எனக்கும் என் பொஞ்சாதிக்கும் கருத்து வேறுபாடு ஆகி போச்சுங்க.
அது எங்கேயும் நடக்கிறதானுங்கய்யா? சொல்லுங்க.
இல்லை, அது என்னன்னு கேளுங்க.
ஆ
எனக்கு கல்யாணம் ஆகல.
ஆ
எங்கள் அம்மா என்ன சொன்னாங்க, டேய் உனக்கு 35 வயசாகி போச்சுடா, இனிமேலுக்கு வந்து கல்யாணம் பண்ண எதனா ஒரு பொய்யை கிய்ய சொன்னா கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க.
ஆ ஆ கல்யாணம் பண்ணா அதுக்கு ஆ ஆ
என்னம்மா சொல்கிறது அப்படின்னு. இல்லைடா, ஓலை விலை கருவாடுன்னா யாரும் வந்து நாத்தம் முடிச்சுவேன், அதனால் வந்து பொண்ணு கொடுக்க மாட்டாங்க, நம்ம அப்படி சொல்கிற, அது வந்து கொஞ்சம் மாற்றி சொல்கிறா, நான் இது வந்து வாசனை திரவியம் வைக்கிறேன்னு சொல்கிறா அப்படின்னு சொல்கிறேன்னு சொல்லி பார்த்தாங்க.
ம் ஆ ஓ! ஆ, ஆ.
எங்கள் அப்பாவை பார்த்தாங்க.
ஆ.
அப்புறம் கோயிலில் தாலி கட்டி வீட்டுக்கு வந்து வரனா ஒரே நாத்தம் சின்ன பொண்டாட்டி ரிவர்ஸில் போயிட்டான்.
ரிவர்ஸ்ல போயிட்டாங்களா ஐயா?
ஆமாம்.
சரிங்க.
அப்புறம் பிடிச்சி திருப்பி கொடுத்தா எப்படியோ கொடுத்து வாங்கிட்டு இருக்கேங்க.
சரிங்க. ஆ.
அப்புறம் குழந்த பிறந்தது.
ஆ.
என்னன்னா பொண்டாட்டி அந்த குழந்தைய நான் வந்து ஓலை விள கருவாடு வைக்கிறேன்ல, பர்ச்சேஸுக்கெல்லாம் போவேங்க.
ஆ, சரிங்க.
நமக்கு துணையாக யாரும் இல்லை, பையன் இருக்கிறான்னு சொல்லிட்டு நான் வச்சுக்கிட்டேன்.
ஆ.
அப்போ பொஞ்சாதி வந்து என்ன சொல்கிறான்னா, கேடு கெட்ட அவனை என்னன்னா ஏமாற்றி கல்யாணம் பண்ண வந்த, என் பிள்ளைய நாசம் பண்ணாத, நான் வந்து ஒரு பள்ளிக்கூடத்தில் சேர்க்க போகிறேன்னு சொல்லிட்டாங்க.
ஆ. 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 பையன?
பள்ளிக்கூடத்தில் சேர்க்க போகிறாங்க.
சரி, சரி. நல்ல விஷயம் தானே.
எங்கள் குடும்பத்தில் யாருக்கும் அந்த பக்கம் அந்த வாசனை கிடையாதுங்க, பள்ளிக்கூட வாசனை கிடையாது.
அது எப்படி? ஆ.
இப்போ நான் விஷயத்துக்கு வரேங்க.
ஆ, ஆ. சொல்லுங்க. ஆ.
என்னென்னா இந்த பையன் வந்து கெடுத்துட்டாங்க, கொஞ்சம் ரொம்ப கெடுத்துட்டான்.
எப்படிங்க?
ஏன்னா பள்ளிக்கூடம் படிக்க நல்லா படிக்க ஆரம்பிச்சாங்க அந்த பையன்.
ஐயய்யோ! ஆ.
நான் ஏதோ ஃபெயில் ஆனால் நம்ம இழுத்துக்கலாம், நம்ம ஓலை விலை கருவாடு வாங்குறதுக்கு தோணு.
உங்களுக்கு கருவாடு விக்க வரல அவன். ஆ, ஆ.
ஆமாம் ஆமாம்.
சரி.
அது நினச்சேன், அது இன்னும் செட் ஆகலை. அந்த பையன் நல்லா படிக்க ஆரம்பிச்சிட்டான்.
அட கஷ்டமே! ஆ.
என்ன இடையில ஒரு 4 நாளைக்கு முன்னாடி கொஞ்சம் என்னையும் கூப்பிட்டு பொன்னாடெல்லாம் போத்தி விட்டாங்க.
ஆ. ஆ.
நல்லா ஃபஸ்ட் மார்க் வந்துட்டான்ட்டு.
பையனுக்கா?
ஆமாம் ஆமாம், பையனுக்கு ஃபஸ்ட் மார்க் வந்துட்டான்ட்டு.
ஆ. ஆ, ஆ, ஆ.
இப்போ என்ன பிரச்சனைன்னா, இந்த பையனுக்கு கயிற்றுல கொட்டை வேற கட்டி பட்டை வேற, எப்போ பார்த்தாலும் கொட்டையும் பட்டையுமா இருக்கா.
ஆ.
பக்கத்தில் ஒரு சின்ன சிவன் கோயில்.
அது ருத்ராட்ச கொட்டைங்கய்யா.
உத்தராட்ச கொட்டைங்களா? சரிங்க சரிங்க.
அது பட்டை இல்லைங்கய்யா. அது வெறும் திருநீருங்கய்யா.
திருநீரா? அது நமக்கு வாயில நுழையாதுங்க.
ஆமாங்க, ஆமாங்க. ஆ, ஆ.
சரிங்க, அப்படி கதை போச்சு. இப்போ பையன் வந்து ஒரு பக்கம் படிக்கிறான், ஒரு பக்கம் பக்தியாக இருக்கிறான்.
சரி. சரி.
முட்டை கூட சாப்பிட மாட்றாங்க.
முட்டை சாப்பிட மாட்றானா?
அந்த மாதிரி கெடுத்து வச்சுக்கிறான் வந்தாரு
ஆ, முட்டை சாப்பிடாதனால கெட்டு போயிட்டான்.
அப்படின்னு.
ஆஹா! சரி சொல்லுங்க.
இப்போ எங்கள் தொழிலே ஓலை விளக்கருவாடுங்க.
ஆ, ஆ. அது சரி. ஆ.
சரி, இப்போ என்னென்ன பிரச்சனை, எனக்கு வந்து உடம்புல ராத்திரியில் படுத்தா சொறியாக வருதுங்க.
ஆ. ஆமா, முட்டை தின்னுட்டு இருந்தா அது அது மட்டும் தான் வந்திருக்குதா? இன்னும் நெறையா வரும். சொல்லுங்க.
இல்லை, இது உடம்பெல்லாம் எனக்கு 4-5 ஒரு வியாதியெல்லாம் வந்துடுச்சு.
ஆ.
இப்போ வந்து 50 வயசு ஆயிருக்கு.
ஆ, சரி.
பையன் என்ன சொல்கிறான், இதுவா இந்த மாதிரி உடம்பு ரொம்ப கெடுத்து வச்சிருக்கிற, இந்த வியாபாரத்தெலாம் விட்டுடுன்னா.
ஆ. ஆ.
என்னடா இந்த மாதிரி சொல்கிறேன், இது பரம்பரை தொழிலான்னு.
ஆ.
இது பரம்பரை தொழில்னு சொல்கிற, இது பாவ தொழிலே, இதை விட்டுடுன்னா.
ஆ.
ஏன்டா பாவம் என்ன, ஒரு மீனை வந்து கடும் பாறை வெயிலில் வாட்டி வதக்கி தானே கருவாடாக்குறாங்கன்னா.
ஆ. ம்.
அட பாவி, நான் எங்கடா கருவாடா, எவனோ தானடா செய்கிறான் அப்படின்னா.
ஆமா. ஆ.
எவனோ செஞ்சாலும் நீ அதை வாங்கி நீ தானே பிஸ்னஸ் பண்ணுற, வாங்குற விலையை நான் இது பண்ண மாட்டேன் இல்லையா, அதனால் அந்த பாவம் உனக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
ஆ. ஆமா. ஆ.
அதனால் இந்த தொழிலை விட்டுரு.
ஆ.
எங்கள் ஹெட்மாஸ்டர் ஒரு இது நடத்துகிறாரு, அவங்க பையன் ஒரு நான் ஃபேக்ட்ரி நடத்துறாங்க, உனக்கு ஒரு வாட்ச்மேன் வாங்கி தரேன்னு சொல்கிறான்.
ஆ, என்னங்கய்யா? என்ன வாங்கி தரேன்னாங்க?
வாட்ச்மேன் வேலை வாங்கி தரேன்னு சொன்னான்.
வாட்ச்மேன் வேல. ஆ.
15,000 சம்பளம் கொடுக்குறாங்களாம்.
ஆ, 15,000.
சரி போட்டங்க. இப்போ எனக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்ல வர்றேங்க.
சொல்லுங்க.
ஏன்னா நீங்கள் ஏதோ இது நடத்திருப்பீங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
அவன் என்ன சொல்கிறான்னா, நீ இந்த பயிற்சி முகாம் நடத்துகிறாங்க போய் வாப்பா, நீ எத்தனையோ ஆஸ்பத்திரி ஏறி இறங்குன.
ஆ. ஆ.
அவன் என்ன பண்ணுறான், சகல துன்பங்களையும் தீராத நோய் பிணிகளையும் நீக்கி உண்மையும் கருணையும் அமைதியும் ஆனந்தமும் அழியா வாழ்வும் நல்கும் உள்ளொளி தியான பயிற்சி முகாம் போட்டிருக்காங்க.
ம், ஆ. ஆமாம். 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 ஆமாங்க.
இப்போ எனக்கு என்னன்னா, எத்தனையோ டாக்டர்லாம் ஏறி இறங்குனேன், எத்தனையோ டாக்டர்லாம் இது பண்ணாங்க.
ஆ. ஆ.
அந்த சொறி நிப்பட முடியலங்க. படுக்க போனால் சொரிய ஆரம்பிச்சேன்னா விடிய விடிய சொரிஞ்சு உடம்பு வந்து ஃபுல்லாக சொறி புண்ணாகி போச்சு.
ம். புண்ணாயிடுது. ஆ, சரி.
பக்கத்தில் பொண்டாட்டி படுக்க மாட்டேன்றா, பையன் தள்ளி படுத்துக்கிறான், பணம்லாம் செலவாயிடுச்சு.
ஆ. ஆ. ஆ.
இப்போ அவன் என்ன சொல்கிறான், நீ உனக்கு வேறு வழியே கிடையாது, அந்த பயிற்சி முகாம் போன்றான்.
ஆ.
டைம் ஆகி போச்சுடா, என்னன்னா இன்னும் ஒரு நாளைக்கு இருக்குது, நீ போயிட்டு வாப்பா நைனா அப்படின்றான்.
ஆ. ஆ. ஆ.
அதனால் நாளைக்கு வரலான்னு பார்க்குறேன். எனக்கு என்ன முதல் சந்தேகம், இந்த சகல துன்பங்களையும் தீராத நோய்ப்பிணிகளையும் நீக்குன்னு அது எப்படிங்க அதெல்லாம் மருந்து கொடுப்பீங்களா?
ஆ. ஆ.
உள்ளொளின்றது ஒரு மருந்தா? அது என்ன? அது மருந்து உள்ளொளின்னா அது மருந்தா? அது நமக்கு புரியல, அது கொஞ்சம் விளக்கமாக சொல்ல முடியுமா?
ஆ, சொல்கிறேங்க, சொல்கிறேங்க.
சரி
நீங்கள் உட்காருங்க, நான் சொல்கிறேன்.
சரி.
இந்த மாரி ஐயா இடையில ஏதாவது கோத்து விட்ருவாரு. மருந்து வந்து என்ன மருந்து கொடுப்பீங்கன்னு கேட்குறாரு. அந்த வைத்தியம் பண்ணுறதுனால மருந்து கொடுக்குறது கேட்குறாரு. மருந்து கொடுக்குறனுங்க ஐயா உங்களுக்கு முதல்ல என்ன பண்ணணுன்னா, சைவமா என்னையா?
சரி மாயினாலா
ஆமாம் ஆமாம். அந்த ஓலை ஓலை ஏதோ ஆ ஓலை வேலை கருவாடு.
ஓலை வேலை கருவாடு கருவாடு கருவாடு. ஆமாம், கருவாடுன்னா மீன் இது பண்ணுறாங்களா, நல்ல வாசனை வரும் கமகமானு.
ஆ, ஆமாம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரிங்க.
தெரியும், நான் போகும்போது பார்த்துருக்கேன். இந்த நாகப்பட்டினத்தை கிராஸ் பண்ணி போகும்போது மூக்கை பொத்தாமல் போக முடியாது, அவ்வளோ வாசனையாக இருக்குங்க.
சரி. மூக்க பொத்தாமையா?
ஆமாங்க.
நீங்கள் வேறு என்ன விவரம் தெரியாத ஆளாக்குங்கப்பா. சரிங்க விடுங்க. நீங்கள் அந்த உள்ளொளி மருந்து எப்படி கொடுப்பீங்க? அது வாங்கி சாப்பிட்டுறதான் நான்.
உள்ளொளி மருந்து, உள்ளொளி மருந்து ரொம்ப ஈஸியான மருந்துங்க.
சரிங்க.
அந்த மருந்து சாப்பிட முன்னாடி வள்ளல் பெருமான் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆ, நமக்கு அதெல்லாம் தெரியாதுங்க, அந்த வாசனை கிடையாதுங்க நம்ம பரம்பரையிலேயே.
ஆ, பரவாயில்ல, சந்தோஷம்.
சரிங்க
இது கொஞ்சம் தூரம் தான், நீங்கள் வடலூர் தான் இருக்காரு.
சரிங்க.
அங்கே போய் பார்த்தீங்கன்னா உங்கள் வடலூரில் நீங்கள் பார்த்துக்கலாம்.
ஆமாங்க, ஒரு டிஎம் சௌந்தரம் ஒரு பாட்டு பாடுற, வடலூர் தைப்பூச ஜோதி கண்டேன், வள்ளலார் ஏற்றி வைத்த தீபம் கண்டேன். இது அங்கே பக்கத்தில் சாய்பாபா கோயில் இருக்குங்க.
அருமையான பாட்டுங்க.
அங்கே ஒரு தியான மண்டபம் இருக்குது. விசாரிக்க விசாரிக்க வருவாங்க, எல்லாம் சேட்டு ஆளுங்க தாங்க வருவாங்க. என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தா உள்ளே போய் ஒரு நாள் எட்டி பார்த்தேன், சும்மா சப்பாங்கல் போட்டு ஒத்தினுக்கிறாங்க. முக்கால் மணி நேரம் உட்காந்துக்கிறாங்க, சப்பாங்கல் போட்டு உட்காந்துக்கிறாங்க. கேட்டால் தானம் பண்ணுறேன் அப்படின்றாங்க.
அது தியானம் இல்லையா?
ஆ தியானம், சாரி சாரி தியானம்.
தியானங்கய்யா.
ஆமாம், தியானம் பண்ணுறாங்க. ஏங்க சப்பங்கல் உட்காந்து போட்டால் அது தியானம்னு பேர் ஆகிடுமா?
அப்படி தானேங்க ஆரம்பத்தில் தொடங்கணும்.
சரி, நீங்கள் சொல்லுங்கள், நான் ஆரம்பத்தில் கேட்குறேன். சரிங்க.
சரி, நீங்கள் அங்கே வடலூர் தைப்பூச ஜோதி கண்டேன் அங்கே வள்ளலார் ஏற்றி வைத்த ஜோதி கண்டேன், இந்த பாட்டுலாம் ரொம்ப கரெக்டாக பாடுறீங்க. நான் கூட தப்பாக பாடிட்டேன். ஆ ஆ
இல்லைங்க, நம்ம வந்து எப்போவுமே பிஸ்னஸ் ஆகிட்டு இருக்காது.
ஆ எது ஓலை வாழை கருவாடு?
அது வித்து கொஞ்சம் இடையில சுருட்டுலாம் பிடிப்பேங்க. அது அந்த நேரத்தில் வந்து அந்த பாட்டு போடுவாங்க, அது வந்து கேட்பேங்க.
ஆ சரி. ஆ ஆ ஆ இந்த சுருட்டு பிடிக்கிற நேரத்தில் பிஸி தான் நீங்கள் அப்படின்னா.
ஆமாம் ஆமாம், சுருட்டு பிடிக்கிற நேரத்தில். ஆமாம் ஆமாம், எல்லா பழக்கமும் இருக்குங்க.
அது சரி. ஓலை வாழை கருவாடு விற்கிறது, இடையில அந்த பிஸியான நேரத்தில் சுருட்டு பிடிக்கிறது, திரும்ப ஓலை வாழை கருவாடு.
சுருட்டு பிடி. ஆமாம் ஆமாம். அது இது என்ன புதுசாக கேட்குறீங்க? அந்த எங்கள் சகாக்கள் மூட்டை தூக்குறவங்க அது மாதிரி எல்லாமே அது ஏன் கேட்குறீங்க? இப்போ அந்த சேட்டு கடையில் உட்காந்துக்கிறாங்கல்ல, அவங்கெல்லாம் வாயில் என்னென்னமோ போட்டு துப்புவானுங்க.
ம்
அது விலை ஜாஸ்தி.
ம் ம்
நமக்கு கருப்பு சுருட்டு வந்து நம்ம ரெகுலராக வாங்குகிறோம்.
ம்
அது வந்து நல்லா இருக்குங்க.
இப்போ அது பண்ணுறதுனால உங்களுக்கு எங்கே சுகம் ஏற்படுது?
அதெல்லாம் நமக்கு தெரியாது.
தெரியாது.
சுகமாக இருக்குதுங்க அதெல்லாம்.
சுகமாக சுகமாக இருக்குது.
இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்காதீங்க, தெரியாது.
அது சாப்பிட்டா அது மாதிரி பண்ணால் சுகமாக இருக்குது.
அது சுகமாக இருக்கே. ஒரு ஈழு இழுத்தோம்னா அது சொர்க்கத்தை காட்டுதே.
ஆ அப்படியா? சரி, அதுக்கு மேலே ஒரு சொர்க்கம் இருக்குன்னு சொன்னால் அதை நம்புவீங்களா?
ஆமாம். ஆ சொல்லுங்க சொல்லுங்க. ஆமாம் ஆமாம்
அதுக்கு மேலே ஒரு சொர்க்கம்னா அது இழுக்கும்போது எப்படி இருக்கும் உங்களுக்கு? அப்படியே ஒரு ஆனந்தமாக இருக்கா?
ஆமாம் ஆமாம், நல்லா இருக்கும் நல்லா இருக்கும் நல்லா இருக்கும்.
அதுக்கு பிறகு ஒரு மாதிரியா ஒரு அசதியாக இருக்குமே, இழுக்காமல் இருக்க முடியாது.
இருக்க முடியாது. தொடர்ந்து இது நெருப்பு தீர்ந்து போச்சுன்னா இன்னொன்று பற்ற வைக்கணும்னு தோணும்.
அப்புறம் ராத்திரி ஃபுல்லாக உங்கள் வீட்டுக்கு யாரும் திருடனே வரமாட்டாங்களே.
அது ஏன் அது வாங்க அது.
எப்படி வருவாங்க? விடிய விடிய இருமிட்டு கிடப்பீங்களே, யார் வருவாங்க?
ஆமாம் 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 ஆமாம்.
வர்றது இல்லை. இப்போ அதுக்காக வேண்டி தான் நீங்கள் வந்து அந்த சுருட்டை பிடிச்சிட்டு இருக்கீங்க.
சரிங்க சரிங்க, நீங்கள் சொல்லுங்கள். அந்த பையன் சொன்னான்.
ஆ
சரியா, நான் முடிஞ்ச அளவு கடைபிடிக்கிறேன்.
உங்கள் பையன் படித்ததுனால இந்த விவரத்தை சொல்லியிருக்காரு.
சொல்லுங்கள். ஆமாம் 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 ஆமாம்
என்ன உங்கள் பையன் சொல்லியிருக்காருன்னா, இது மாதிரி சுருட்டு பிடிக்கக்கூடாது, அந்த ஓலை இலையா,
ஆமாம் ஆமாம். ஓலை வேலை.
சரி ஓலை இலை கருவாடு திங்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சரிங்க.
நீங்கள் அது ரெண்டையும் விட்டுட்டு எனக்கு வேறு ஏதாவது சொல்லுன்னு அவர்கிட்ட சொல்லதுனால தான் அவர் இது அங்கே ஒரு ஆள் இருக்கு, அவன்கிட்ட போய் உன் பிரச்சனை காட்ட சொல்லியிருக்கீங்க, நான் மாட்டிட்டு நிற்கிறேன்.
சரி சரி சரிங்க சரிங்க சரிங்க
சரிங்களா? உங்களுக்கு விவரம் சொல்கிற அளவுக்கு எனக்கு விவரம் பத்தாது, ஏதோ சொல்கிறேன்.
சரிங்க. சொல்லுங்கள் சாமி, சொல்லுங்கள் சாமி.
அதுக்கு மேலே ஒருத்தர் சொல்லிட்டு இருக்காரு, யாருன்னா கோசல்ராமன் ஐயான்னு ஒருத்தர் இருக்காரு. அவர்கிட்ட கேட்டிங்கன்னா அவர் ரொம்ப விவரமாக சொல்லுவார்.
சரிங்க, சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
நான் எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன்.
உங்களுக்கு தெரிஞ்சு சொல்லுங்கள்.
வடலூரில் வள்ளலார்னு ஒரு சாமி இருக்கார்.
சரிங்க சாமி.
அங்கே போனீங்கன்னா அங்கே ஒரு கோயில் கட்டி வச்சுருக்காங்க.
சரிங்க சாமி. சரிங்க
அது எப்படின்னா ஒரு பெரிய இடத்துல கட்டி வச்சுருக்காங்க, பெருவெளின்னு பேர்.
சரிங்க.
பெருவெளின்னா ஒன்றுமே இல்லாத இடத்துல வெட்ட வெளி.
அங்கே ஏன் போய் அவர் கோயில் கட்டினாரு?
அதை கேளுங்க சொல்கிறேன்.
சரிங்க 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 சரிங்க.
அங்கே தான் இடம் கொடுத்துருக்காங்க, 106 ஏக்கர் இடம் கொடுத்துருக்காங்க.
ஓ சரிங்க சரிங்க.
அவ்வளோ பெரிய இடைவெளியில் நடுவில் ஒரு கோயில் கட்டி வச்சுருக்காங்க.
ஆ சரிங்க.
அந்த கோயில் என்னன்னு பார்த்தீங்கன்னா தலை மாதிரி இருக்கும்.
என்ன மாதிரி?
தலை மாதிரி இருக்கும்.
சடமரியா?
தலை தலை நம்மளோட தலை.
தலைமரியா? ஓ சரிங்க சரிங்க.
அது தலைன்னு போய் முடியதான் இருக்குமான்னு பார்க்கக்கூடாது.
ஓ அது என்னங்க இதெல்லாம் ஒரு சொல்லுங்க சொல்லுங்க.
தலை மாதிரினா அப்படியே தலையோட அமைப்புல வச்சிருக்காங்க.
சரிங்க சரிங்க.
அங்க ஒரு வார்த்தை எழுதியிருக்காங்க, அதை நீங்க தெரிஞ்சாதான் மற்ற விஷயத்துக்கு நீங்க போகலாம்.
ஓ, என்னதுங்க அது?
அங்க என்னன்னா, இந்த வாசல்ல போய் கும்பிட்டீங்கன்னா எல்லா பிரச்சனையும் தீர்ந்து போயிடும்.
ஆ. சரிங்க.
அது போற முன்னாடி ஒரு வாசல் எழுதி வச்சிருக்காங்க.
என்னது?
நானே 5-6 இடம் போய் திரும்பி வந்துட்டேன்.
சரிங்க.
அப்புறம் 4 பேர் நீ ஏன் போகல அப்படின்னு கேட்டா, அந்த வார்த்தை ஒன்று எழுதியிருக்காங்க, அதனால போகலன்னு சொன்னேன்.
சரிங்க சரிங்க.
அந்த வார்த்தையை படிச்சுட்டு அதுபடி நடந்தீங்கன்னா போகலாம்ல அப்படின்னாங்க. அப்பதான் எனக்கே புத்தி வந்துச்சு.
சரிங்க சரிங்க.
அதுக்கப்புறம் தான் நான் போனேன். அப்புறம் எனக்கு கொஞ்சம் அறிவு வந்துச்சுன்னு வைங்களேன்.
சரிங்க, நமக்கு கூட அறிவு இருக்குங்க.
அப்படின்னா நீங்கள் ஈஸியாக போயிடலாம்.
ஆ
அந்த வார்த்தையை மட்டும் சொல்கிறேன் பார்த்துங்க.
ஆ சொல்லுங்க.
கொலை புலை தவிர்த்தோர் மட்டுமே உள்ளே புகுதல் வேண்டும்னு சொல்லியிருக்காங்க.
அப்படின்னா?
அது என்னன்னா, புலைன்னா வந்து அந்த ஓர விளக்கறவெல்லாம் இருக்குல்ல, அதுக்கு பேர் என்ன, மாமிசம்னு ஒரு பேர் சொல்லுவீங்கல்ல, அதை தவிர்க்கணும்னு சொல்லியிருக்காரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சரிங்க.
அப்புறம் அதை கொலை பண்ணி தானே சாப்பிட்றீங்க, அதை கொலை பண்ணி தானே, யாரோ ஒருத்தர் கொலை பண்ணுறாங்க, அப்போ அதை நீங்களும் பங்கு உண்டுல்ல?
இல்லை, யாரோ ஒருத்தர் கூட பண்ணுறாங்க. அதான் பையன் தான் சொல்கிறான் அவன்.
பங்கு உண்டுல்ல உங்களுக்கு, யாரோ கொன்னாலும் பங்கு உண்டுல்ல?
ஆமாம், பங்குண்டுன்னு சொல்கிறான்.
அதே மாதிரி அதை ரெண்டையும் தவிர்த்தாதான் உள்ளே போகலான்னு சொல்லியிருக்காங்க. எங்கே போகலான்னா தலைக்குள்ள.
சரிங்க சரிங்க.
இப்போ தலைக்குள்ளே போனால் அங்கே பிரச்சனை தீர்ந்து போயிடும்.
ஓ, அப்படிங்களா?
இப்போ தலைக்குள்ளே போயிருக்கீங்களா இது வரைக்கும்?
எங்க?
உங்கள் தலைக்குள்ள?
இல்லையே.
உங்கள் தலைக்குள்ளே போகணும். தலையில தான் அந்த உள்ளொளி இருக்கு.
தலையில.
அதுதான் தியான பயிற்சி.
அப்போ மண்டையை பொழந்து பார்த்தா ஒளி தெரியுமா?
மண்டையை பொழந்து பார்த்தா தெரியாதுங்க,
அப்புறம் ஏன் தலைக்குள்ளக்குதுன்னு சொல்றீங்க?
அது தலையுள்ள உணரணும்.
உணரணுமா?
உணரணும். அது ஒரு தலைக்குள்ள ஒரு ஒளி மாதிரியான உணர்வா இருக்கு.
ஆ
அது உங்களுக்கு அந்த ஒரு படம் ஒன்று இருக்கு பாருங்க, அந்த படத்தை பாருங்க முதல்ல.
சரிங்க.
அந்த படத்தை பாருங்க, அதுல ஒரு ஒளி தெரியுதா?
ஆமாம், ரைட்டு ரைட்டு.
அதை தூக்கிட்டு வர சொல்றேன் உங்களுக்கு வேண்டி இருங்க. சொன்னாதான் உங்களுக்கு விவரம் புரியுது நல்லா.
சரிங்க சரிங்க சரிங்க
அது ஓலை வேலை கருவாடு சாப்பிட்டா இது கொஞ்சம் புரியாதுங்கய்யா.
சரிங்க சரிங்க சரிங்க.
அந்த ஓலை வேலை கருவாடை விட்டுட்டீங்கன்னா அப்படியே புரியும்.
அது சரிங்க சரிங்க. எனக்கு உடம்பு சரியாயிருமா?
உடம்பு சுத்தமாக சரியாயிடும். அதுக்கு பிறகு உங்கள் நிலைய வேற மாதிரி ஆகிடும்.
அது ஒரு 10-15 வியாதி வந்துச்சுங்க, ஒன்று ஒன்று பிடிச்சிக்கிட்டு.
அது எல்லாம் போயிடுயா.
அதான் சரிங்க.
அந்த படத்தை பார்த்தீங்களா?
ஆ பார்த்துங்க.
அது என்னது?
தலை இருக்கு, என்ன இது அசிங்கமாக இருக்கு, மூளை மொத்தம் இப்படி போட்டு வச்சிருக்கீங்க.
அந்த அசிங்கமாக தான் நம்ம தலையிலே இருக்கு, பார்க்கறதுக்கு தான் வெளியில அழகா இருக்கு.
ஆமாம், அது உள்ள என்னமோ மஞ்சளாக ஒரு இது தெரிஞ்ச மாதிரி இருக்கே ஒளி, அதுதான் உள்ளொளிங்களா?
அதுதான் உள்ளொளி. அது எந்த இடத்துல இருக்கு நல்லா பாருங்க. அப்படியே தெரியுதா?
ஆ
இந்த இடத்துல இருக்கா?
இது ஆமாங்க ஆமாங்க.
இருக்கா? இது என்னது?
அது என்ன மூளை கசமலம்.
மூளை கஷ்டமாலாம் இல்லைங்கய்யா.
ஆ சரிங்க
இது இருக்கிறதுனால தான் நம்ம பேசுகிறோம்.
சரிங்க
இல்லாட்டி நான் ஒரு பக்கத்தில் படுத்து கிடப்பேன், நீங்கள் ஒரு பக்கத்தில் படுத்து கிடப்பீங்க. இது கொஞ்சம் நல்லா இருக்கணும்.
சரிங்க சரிங்க. ஆ
இது ஏன் நல்லா இருக்க மாட்டேங்குதுன்னா அந்த கண்டதையும் திங்கிறதுனால. அது ஏதோ ஓலை வேலை கருவாடு ஏதோ சொன்னீங்கல்ல, அது முட்டையெல்லாம் சொன்னீங்கல்ல, அது சுருட்டெல்லாம் சொன்னீங்கல்ல, அதெல்லாம் பண்ணிங்கன்னா இது வேலை செய்யாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வேலை செய்யாதா?
வேலை செய்யாது.
ஆனால் டாக்டர் அதெல்லாம் சாப்பிட்டா தான் நல்லா ஹெல்த்தாக இருப்பாங்க, நல்லா வைட்டமின் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்களே டாக்டருங்க, MBBS டாக்டருங்க.
அது வந்து நம்ம அங்கேருந்து போய் நம்ம கேட்கறதுனால சொல்கிறாங்க.
ஆ
நீங்கள் சாப்பிடணும்னு சொன்னால் திரும்ப போவீங்களா?
ஆ. எங்க
அங்கே போய் மறுபடியும் வைத்தியத்துக்கு போவீங்களா?
முடியாது.
அதனால தான் சரி ஏதாவது சாப்பிடு உடம்பு சரியாகட்டும்னு சொல்லி 4 மாத்திரை எழுதி கொடுத்து விரட்டி விட்டுறாங்க.
அப்படியா?
இங்கே போயிட்டு இது மாதிரி சொன்னாங்கன்னு சொல்லுங்க, அவங்க சரின்னு சொல்லிடுவாங்க.
அப்படிங்களா? சரிங்க சரிங்க சரி.
ஆமாம். இப்போ இந்த மூளை இருக்கா?
ஆ, மூளை மூளை எனக்கு மூளை இருக்கான்னு கேட்குறீங்களா?
இதுதான் மேலே. இல்லைங்க, இந்த படத்தில் கேட்டேங்க.
அதானே பார்த்தேன். சரி சரி சரி.
அந்த படத்தில் மூளை இருக்கு பார்த்தீங்களா?
ஆ சரிங்க.
இதுதான் பெருமூளை. நல்லா பாருங்க.
ஆ சரிங்க சரிங்க
இது கீழே இன்னொன்று இருக்குல்ல, அந்த காலிஃப்ளவர் மாதிரி தெரியுதா?
சரிங்க. ஆ, சின்னதாக இருக்குது மூளை.
இது வந்து ரெண்டா வெட்டி இருக்குங்க.
வெட்ட வச்சிருக்கா?
தலையை ரெண்டா வெட்டி, நீங்கள் கேட்டதுனால தலையை ரெண்டா வெட்டின மாதிரி வச்சிருக்கோம், படம் வரைஞ்சிருக்கு.
சரிங்க சரிங்க
இது பின்னாடி இருக்கிறது முகுல மூளை.
சரிங்க.
சரியா?
ம்.
இது எங்க இருக்கு? நேரா நெத்தியிலேருந்து நேரா இருக்கா?
ஆ ஆ.
இதுக்கு நேரா தொண்டை இருக்கா?
ஆமாம் ஆமாம்.
இப்ப தொண்டைக்கு நேரா இருக்கு, மேல நெத்தி நேரா உள்ள இருக்கு, உச்சாந்தலை கீழே இருக்கா?
ஆ. ஆமாங்க.
ஒரு சித்தர் பாட்டுன்னு சொல்றேன், புரியலனாலும் கேளுங்க.
சரிங்க, சொல்லுங்க. சரிங்க.
உச்சிக்கு கீழடியோ உண்ணாக்கு மேலடியோ வச்ச விளக்கு எரியுதடி
உச்சிக்கு கீழே, உண்ணாக்குக்கு மேலே வச்ச விளக்கு எரிதடி.
கூசாமல் பாரடி ஞானப்பெண்ணேன்னு சொல்லியிருக்காரு ஒரு சித்தர்.
சரிங்க.
அது என்னன்னா, உச்சிக்கு கீழே வந்துட்டா நம்ம நாக்கு இருக்குல்ல, நாக்குக்கு மேலே வருதா, நெத்திலேருந்து உள்ள வருதா, இந்த இடத்துல ஒரு ஒளி இருக்குங்கய்யா.
ஆமாம். ஆ சரிங்க. ஆமாம். சரி, அந்த வச்ச விளக்கு யார் வச்சது அந்த விளக்கு அங்கே?
அது நம்ம பிறக்கும் போதே வச்சுட்டாங்க.
பிறக்கும் போதே வச்சாங்களா? அதான் யார் வச்சது? எங்கள் அம்மா அப்பா வச்சாங்களா?
உங்க அம்மா அப்பா வைக்க முடியாது, உங்க அம்மா அப்பா அந்த உடம்பு தான் வைக்கலாம்.
உடம்பு வைக்கலாமா?
உடம்பு தான் வைக்கலாம். அது வச்சதுனால தான் உங்க அம்மா அப்பா உடம்ப வச்சிருக்காங்க.
சரிங்க சரிங்க சரி சரி.
சரியா? நீங்க அந்த விளக்கு ஏன் வந்துச்சுன்னா, அந்த விளக்கு எப்பவுமே இருக்கு, அது வரலாம் இல்லை.
அதுக்குள்ளே அந்த விளக்கு ஏன் வந்துச்சு? ஆ. எப்பவுமே. சரி,
சரியா? அது இருக்கிறத நம்ம கண்டுக்கணும்.
கண்டுக்கணும்.
ஆமா, நீங்க பிறக்க முன்னாடி ஓலக்கரோடு வித்தீங்களா?
இல்லை
இப்ப போறதுக்கு பிறகு ஓலக்கரோடு விற்போமா?
இல்லை. என்ன யாரு?
விற்கிறது யாரு? விற்கிறது நீங்க தானே.
ஆமாம்.
நீங்கன்னா யாரு? உடம்பா?
ஆனா உடம்பு தான், அப்புறம் என்ன?
நீங்கன்னா உடம்பு கிடையாதுங்க.
ஆ.
நீங்க என்ன சொல்றது? நாக்கு தானே சொல்லுது. அப்ப நாக்கு தூங்கும்போது பேசுமா?
ஆமாம். ஆகாது.
அப்ப நாக்கு தூங்கும்போது பேசாது இல்ல?
ஆமாம்.
அப்ப நாக்க பேச வைக்கிறது யாரு?
நாக்கு அதுவே பேசுதுங்க.
அப்ப தூங்கும்போது ஏன் பேச மாட்டேங்குது?
என்ன நீங்கள் ஒரு ஒன்றும் ஏடா கூடமா கேள்வி கேட்குறீங்க.
அதுதான் ஓலக்கரோடு வித்தா தெரியாது.
எதுக்கேத்தாலும் ஓலக்கடை ஒரு
நீங்க அதானே பண்ணிட்டு இருக்கீங்க.
எதுக்கேத்தாலும் நீங்கள் அங்கே பிடிக்கிறீங்க.
வேற வழி இல்லைங்க, நான் தப்பிக்கணும் இல்லையா?
சரி சரி சரி. நான் அப்புறம் என்ன பண்ணணும் சொல்லுங்கள்.
நீங்க முதல்ல ஓலக்கரோடு விற்கக்கூடாது,
சரிங்க சரிங்க.
அப்புறம் திங்கியும் கூடாது, அது திங்கியும் கூடாது, அப்புறம் சுருட்டு பிடிக்கக்கூடாது.
என்ன பண்ணக்கூடாது? சரி. சுருட்டு வேணான்றீங்களா?
வேண்டாம் வேண்டாம், இதெல்லாம் விட்டீங்கன்னா
ஏங்க ஒவ்வொரு பழக்கமாக தானே விட முடியும்.
சரி. முதல்ல வந்து சுருட்டை விட்டுருங்க, அடுத்ததாகவே அந்த ஓலக்கரோட விட்டுருங்க.
சரி சரிங்க.
ரெண்டையும் ஒரு மணி நேரத்தில் விட்டுருங்க.
ஒரு மணி நேரத்தில்.
ஒரு 1.5 மணி நேரம் எடுத்துங்க. வீட்டுக்கு போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
சரி சாமி, சரி சாமி, எனக்கு இந்த சொறி போகணும், அதுதான் பெரிய பிரச்சனை. நான் அதுக்கு தான் வந்து நான் உள்ளொளி தானம் சொல்லிட்டு வர வரேன்.
அது உள்ளோடைய தியான பயிற்சிங்க.
ஆ சரி சாரி, உள்ளொளி தியானம். சரி, நீங்கள் என்ன உட்காந்தா போதுமா? அது நீங்கள் என்ன பண்ணுவீங்க, என்ன மாதிரி பயிற்சி கொடுப்பீங்க சொல்லுங்கள்.
அது என்ன பண்ணணும்னாங்க, என்ன பயிற்சின்னா முதல்ல இந்த இடத்துக்கு போகணும்.
ஆ சரி, அங்கே எதனா பயிற்சி கட்டணம் வசூல் பண்ணுவீங்களா?
அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. வந்தால் போதும், ஃப்ரீ தான்.
ஃப்ரீயாவா? அது எப்படி?
அது ஃப்ரீயாக தான் பண்ணுது.
இப்போ உங்களுக்கு அதில் லாபம் எதுவும் வேணாவா?
நமக்கு ஆண்டவர் கொடுக்குற லாபம் தான்யா.
ஆ சரி விடுங்க, ரைட், அப்போ சந்தோஷம். சரிங்க சரிங்க சரிங்க
காசுன்னா வரமாட்டேங்கிற அந்த பக்கமே. சரி, அப்படி அங்கே போகும்போது என்ன பண்ணிட்டு போகணும்னா, நீங்கள் சைவத்துக்கு வந்துட்டு போகணும்.
சரிங்க.
சைவம்னா என்ன தெரியுதா?
அதாங்க சொல்லிட்டீங்களா, எதுவும் சாப்பிடக்கூடாதுன்ட்டு
அதை விட்டுட்டு போனால் தான் அங்கே போகலாம்.
போகலாம். சரி சரிங்க.
அங்கே போனால் நம்ம இது வரைக்கும் இந்த மாதிரி யாராவது சொல்லியிருக்காங்களா உங்களுக்கு?
இல்லையா,
யாரும் சொல்லலை. இது யார் சொன்னதுங்கிறீங்க?
அந்த பையன் பண்ணுற வேலை அது.
உங்கள் பையனுக்கு சொன்னது வள்ளல் பெருமான் சொன்னது உங்கள் பையனுக்கு யாரை சொல்லியிருக்காரு?
வள்ளலார் சொல்கிறாருங்களா?
ஆமாம், வரலாறு சொன்னது தான் உங்கள் பையனுக்கு சொல்லியிருக்காரு.
சரிங்க
வள்ளலார் சொன்னதை இன்னொருத்தன் சொல்லியிருக்காரு.
சரிங்க சரிங்க.
அது சரவணானந்தா சுவாமி. இவங்களோட புத்தகம் ஒன்று இருக்கு, சரவணானந்தா சுவாமி.
சரவணாவா? சரவணானந்தாவா?
ஆமாம் சுவாமி, இந்த படம் கூட இருக்கு பாருங்க, தெரியுதா?
சரி சரிங்க. ஆ சரிங்க. ஆ சரிங்க.
அவங்க நிறையா புக்கு எழுதியிருக்காங்க.
நீங்கள் அத்தோ தண்ணி, நான் மண்ணடியில் இருக்கிறேன், நீங்கள் எப்படி அத்தோன்னு கை காமிக்கிறீங்க?
கொஞ்சம் உங்க உள்ளுக்குள்ள பாருங்க தெரியும்.
சரி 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 சரி, ஓகே ஓகே.
உங்க கேமராவில் போட்டு காட்டுறேன் உங்களுக்கு.
நாங்கள் ஓ வீடியோவில் போடுறீங்க. ஆமாம் ஆமாம், ரைட் ரைட்.
வீடியோ காலில் தானே பேசிட்டு இருக்கீங்க.
சரிங்க சரிங்க சரிங்க.
சரிங்க. அங்கே போயிட்டீங்கன்னா நீங்கள் என்ன பயிற்சினா,
சரி, இப்போ என்ன பண்ணணும், என்ன மாதிரி பயிற்சி கொடுப்பேன்? நான் நைட் புறப்பட்டு வந்துடுறேன். என்ன மாதிரி பயிற்சி கொடுப்பீங்க?
நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, முதல்ல வந்து வீட்டில் போய் ஒரு விளக்கேற்றி வைங்க.
சரி, வீட்டில்.
ஆமாம், விளக்கேற்றி வச்சுக்கிட்டு அந்த விளக்கை பார்த்துட்டே இருங்க.
சரிங்க சரிங்க. விளக்கு பார்த்துன்னு இருக்கணும்.
ஆமாம், பார்த்துட்டே இருந்தால் விளக்கு எரியுது தெரியுதா?
சரிங்க. எரியுது. ஆமாம்.
அது முதல்ல அதை பார்க்கும்போது விளக்கு எங்கே வைக்கணும்னா புருவ மத்தியில் வச்சு பார்க்கணும்.
சரிங்க.
புருவ மத்தினா எந்த இடம்?
அதான் மூக்குக்கு மேலே பொட்டு வைக்கணுமா அந்த இடம் தானே?
அந்த இடம் தான். கரெக்டாக சொல்கிறீங்க.
இதெல்லாம் ஒரு இது சொல்லுங்க.
இது ஒன்றுக்கு தான் சரியாக சொல்லியிருக்கீங்க.
மூக்குக்கு மேலே இந்த எல்லாமே அந்த பொட்டு அங்கே தானே வைக்கிறாங்க. சரிங்க.
மூக்குக்கு மேலே ரெண்டு கண்ணுக்கு இடையில கொஞ்சம் மேலே,
அடாடா, இதெல்லாமே தெரியாத சொல்லுங்க சாமி.
அந்த அந்த இடத்துல ஒரு விளக்கு எரியிற மாதிரி முதல்ல கற்பனை பண்ணுங்க.
சரிங்க. விளக்கா?
எரியிற மாதிரி கற்பனை பண்ணுங்க போதும்.
சரி சரிங்க
அதை கற்பனை பண்ணும்போது அதே பண்ணிட்டு பண்ணிட்டு என்ன பண்ணுன்னா, கொஞ்ச நாள் அந்த விளக்கு எரியிற மாதிரி உங்களுக்கு ஒரு உணர்வு வரும்.
சரிங்க.
குரு சொல்லுங்க.
ஒரு சந்தேகம் சாமி. இப்போ நம்ம நாட்டு பிரதமர் யாரு?
பிரதமர் நரேந்திர மோடி.
மோடி. இப்போ நான் வீட்டில் உட்காந்துன்னு அந்த பிரதமர் மோடி ஐயா என் எதிரில் நிற்கிறாரு, எதிரில் நிற்கிறான்னு கற்பனை பண்ண அவர் வருவாரா?
இது கஷ்டம்தான்.
கற்பனை பண்ண சொல்றீங்க. என்ன நீங்கள் ஒரு பயிற்சி முகாம் நடத்தி கற்பனை பண்ணுன்றீங்க, எப்படி அது?
ஐயா ஐயா முதல்ல நீங்க மோடி ஐயா யாருன்னு தெரியணும் இல்லைங்கய்யா.
சரிங்க.
தெரிஞ்சுக்கிட்டா தானே அவரை போய் பார்க்க முடியும். திடீர்னு போய் அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாரு, அப்போ உங்களுக்கு யாருன்னு தெரிஞ்சாதானே பார்க்க முடியும்.
ஆ சரி, நீங்கள் சொல்கிறது சாமி, நீங்கள் கற்பனை பண்ண சொல்றீங்க, எப்படி கற்பனை பண்ணால் எப்படி
முதல்ல வர்றாருன்னு ஒரு கற்பனை பண்ணீங்கன்னா அவர் மனசுல போய் பட்டு அவரே வந்துடுவார்.
வந்துடுவாருங்களா?
அதே மாதிரி உள்ள ஒரு விளக்கு இருக்கு இல்லையா, அது ரொம்ப தூரத்துல இருக்கு இல்லையா, அதனால முதல்ல எதிர்த்த மாதிரி உள்ள வாசல்ல பார்க்கணும்.
ஆமாம். சரி
இதுதான் புருவ மையம்னு சொல்லுவாங்க.
சரிங்க.
அதை லலாட பூட்டுன்னு சொல்லுவாங்க.
லல்லாடம்.
ஆமா, அது பூட்டி கிடக்குன்னு சொல்றாங்க.
ஆ, இந்த மாட்டுக்கு அடிக்கிறாங்களே லாடம், அந்த லாடமா?
அது லாடையா?
லாடம். ஓ சரி சரி, நீங்கள் லலாடம், அது வேற இது வேற.
அது லலாடம். அது வேற, இது வேற.
சரி சரி சரி
அது புருவ மைய பூட்டு லலாடம்னு அந்த இடத்த சொல்லுவாங்க.
சரிங்க.
அந்த இடத்துல விளக்கெறிகிற மாதிரி முதல்ல நினைங்க.
ஆ சரிங்க.
அது நினைச்சுக்கிட்டே இருக்கும்போது என்ன பண்ணுவோம், உள்ளுக்குள்ள ஒரு உணர்வு வரும்.
ஆ சரிங்க.
ஒரு உணர்வு வரும். ஏன் குறு குறுங்கும்.
குறுகுருன்னு இருக்குமா?
ஆமா ஆமா
குறுகுருன்னு இருக்குமா?
ஆமாங்கய்யா, குறு குறுங்கும்.
எறும்பு போடுற மாதிரியா?
ஆமாங்க, எறும்பு வர மாதிரி குறு குறுங்கும்.
சரிங்க
அது மாதிரி வந்தது பிறகு மறுபடியும் எனக்கு ஃபோன் அடிங்க, நான் உங்களுக்கு வரேன்னு சொல்கிறேன்.
சரிங்க
இன்னும் சந்தேகம் இருக்குன்னா உங்கள் கோசராம ஐயா கூப்பிட்டு விட்டுருவேன்.
சரிங்க
கூப்பிட்டு விடவா?
சரிங்க சரிங்க. அவ்வளோதானா?
அது இது இப்போதைக்கு இது போதுங்கய்யா, வா, அதுக்கு மேலே களைச்சி போச்சியா.
இப்போ விளக்கு மட்டும் பார்த்துக்கின்னு உள்ளே வந்து அந்த விளக்கு இருக்கிற மாதிரி இது பண்ணின்னு அங்கே கடவுள் இருக்கிறதா நினைக்கணும்.
ஆரம்பத்தில் அதை நினைங்க.
சரிங்க
அதுக்கு பிறகு அதுவே என்ன பண்ணுன்னா, அந்த உணர்வு என்ன பண்ணுன்னா தலையிலே நிற்க ஆரம்பிக்கும்.
சரிங்க சரிங்க சாமி.
அப்புறம் அதுக்கு பிறகு இந்த இடத்துக்கு போகணும்.
சரிங்க சாமி.
இந்த இடம் எங்கே இருக்குன்னு புரியுதுல்ல?
சரிங்க சாமி. சரிங்க.
இது தலைக்கு நடுவில் இருக்கு.
ஆ, தலைக்கு நடுவில். ஆ
தலைக்கு நடுவில் இருக்குது. இது நம்ம வந்து வெறும் விளக்கெல்லாம் எரியாது, இருக்கிற மாதிரி பண்ணோம்னா அங்கே ஒரு உணர்வு ஏற்படும்.
சரிங்க. உணர்வு ஏற்படும்.
அந்த உணர்வாக தான் நம்ம பிறந்தோம். முதல்ல பிறந்தோம், அது நம்ம மறந்துட்டு இருக்கோம்.
உணர்வாக தான் பிறந்துக்கிறோமா? இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா இந்த உடம்பு நான் இல்லைன்ற மாதிரியும் அந்த உணர்வு தான் நான்ன்ற மாதிரி சொல்கிறீங்களா?
சரியா சொல்லிட்டீங்க. அவ்வளோதான், அவ்வளோதான் விஷயமா வந்துட்டீங்க. உடம்பு நீங்கள் கிடையாது, அந்த உணர்வு தான் நீங்கள்.
ஆ, அப்போ உணர்வு தான் நானா?
உணர்வு தான் நீங்கள்.
என்னங்க இது? சரி, உணர்வு. சரி, நான் அது முதல்ல பண்ணுறேங்க. எனக்கு ஒன்றும் இப்போ இதாக இல்லை. அதை பயிற்சி பண்ணிவிட்டு அப்புறம் நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன்.
ஆமாங்க, முதல்ல செஞ்சால் தானே அப்புறம் உங்களுக்கு புரியும். அப்புறம் உங்களுக்கு செய்யாமல் அடுத்தடுத்து என்னென்னு கேட்டிங்கன்னா கேள்வி தான் கேட்டுட்டு இருப்போம்.
சரி. ஆ சரிங்க சாமி, சரிங்க சாமி, சரிங்க. ரொம்ப thanks சாமி.
நன்றிங்க, நன்றிங்க.
Thanks thanks.
நன்றிங்க, நன்றிங்க. தயவு. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி. ஒருத்தன் போட்டு வறுத்து எடுக்கிறேன்னா என்னென்னு பார்த்துருப்பீங்களா? அது இதுதான். அது நானும் எவ்வளோ நேரம் தான் சமாளிக்கிறது.
ஐயா வந்து அங்கேயே விவரமாக சொல்லிட்டு வந்துட்டாங்க, மேடைக்கு மட்டும் ஏற்றப்படாது, நான் கீழே நின்று கேள்வி கேட்பேன் அப்படின்ட்டு. இப்படி பண்ணால் என்ன சொல்கிறது? தயவு திரு விவேகானந்தன் ஐயா வந்து வந்திருக்காங்க சிக்கல்ல இருந்து. அவங்க சிக்கல் தீர்ந்து வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனால் அவங்க போன இடம் வந்து அந்த தியான பயிற்சிக்கு வந்துட்டு இருந்தாங்க. அவங்களோட அனுபவத்தை இங்கே பகிர்ந்துக்கணும்னு அன்போடு கேட்டுக்கிறோம். வாங்க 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 வாங்க. இருந்து இப்போ ஐயா கேட்ட மாதிரி போட்டு வறுத்து எடுத்தாங்க. நான் நிறைய தப்பு தப்பாக உளறியிருப்பேன். அதுக்கான விளக்கம் பிறகு போக போக உங்களுக்கு சொல்லுவாங்க. ஆரம்ப நிலையில் வந்து நம்ம இந்த உணர்வு இல்லாமல் தான் இருக்கிறோம். ஏன்னா இது இந்த நம்ம எங்கேருந்து வந்தோம், நம்மளோட மூலம் என்ன, நம்ம இப்போ எப்படி இருக்கோம், நம்மளோட அடுத்த நிலை என்ன, இந்த கேள்வியை நமக்குள்ளே வைக்காததுனால நமக்கு இந்த மாதிரியான ஒரு குழப்பங்கள் ஆரம்பத்தில் ஏற்படுது. அப்போ முதல்ல என்னவா இருந்தோம் அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். இதை நம்ம அடுத்தது தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கிடையில் வந்து நம்மளுடைய சன்மார்க்க அன்பர்கள் நிறைய பேர் இங்கே வந்திருக்கீங்க. உங்களுடைய அந்த புரிதல்களை வந்து இங்கே பகிர்ந்துக்கணும். தயவு திரு மரியாதைக்குரிய ஐயா சுப்பிரமணிய ஐயா வந்து நாகப்பட்டினத்துலேருந்து வந்திருக்காங்க. நம்மளுடைய வைத்திய குருநாதர். அவங்க ஒரு சிவனடியார். நிறைய அந்த பாராயணங்களை திருமுறைகளை வந்து மனப்படமாகவே பாடக்கூடியவங்க. அவங்களோட அனுபவத்தை வந்து நம்ம பகிர்ந்துக்கணும்னு சொல்லி பணிவோட கேட்குறோம். ஐயா வாங்க.
திருச்சிற்றம்பலம். எங்கே மெய்யன்ப அருளர் அங்கே நலந்தர எழுந்தருள வன்மை பதம். ஊனில் உயிர்ப்பை ஒடுக்கி உன்சுடர் ஞான விளக்கினை ஏற்றி நன்புலத்து ஏனை வழி திறந்து ஏத்துவார் கிடர் ஆன கெடுப்பன அஞ்செழுத்துமே.
கட் பண்ணிடு, கட் பண்ணிட்டு இது
அதுபோல்.
சர்வ் பண்ணிடுங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
கட் பண்ணி ஃபஸ்ட்.